வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பரின் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதல்படியும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆன்மீக அதிசயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் மீனாட்சி அம்மனின் அருளையும் கந்தனின் திருவிளையாடியும் பார்ப்போமா?
கந்தனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, அழகனுக்கு, மூத்த குடி முதல்வனுக்கு, தமிழ் குடியின் தலைவனுக்கு.
புவி வாழ்த்த வாழ்க. 42 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கர்ப்பிணியாக இருக்கும் போது நடந்த நிகழ்வை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்போது எங்கள் அம்மாவும் அப்பாவும் விசாகப்பட்டினத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்பா 2 பேருமே நல்லா சாமி கும்பிடுவாங்க. எங்கள் அப்பா மிக சிறந்த முருக பக்தர். இது எங்கள் அம்மாவோட தலைப்பிரசவம்னால எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போய் ஊரில் விடலான்னு முடிவு பண்ணார். அப்போது எங்கள் அப்பாவோட நண்பர்களும் அவங்க குடும்பமும் எங்கள் அம்மா அப்பா கூட போகலான்னு முடிவு பண்ணாங்க. மொத்தம் 3 பேர் குடும்பமாக விசாகப்பட்டினத்துலேருந்து நாகர்கோயிலுக்கு கிளம்புறாங்க. இதில் 2 குடும்பத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. எங்கள் அம்மா மட்டும்தான் கர்ப்பிணியாக இருந்தாங்க. பயணத்தில் முதல் நாள் சென்னையில் இருந்தாங்க. சென்னையில் இருக்க எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாங்க. அடுத்தது திருச்சிக்கு போனாங்க. திருச்சியில் இருக்க எல்லா கோயில்களையும் பார்த்தாங்க. மூணாவது நாள் மதுரைக்கு கிளம்புனாங்க. மதுரைக்கு கிளம்பி போய் அங்கே மீனாட்சி அம்மனை தரிசிக்கலான்னு கிளம்புனாங்க. அன்னைக்கு கோயிலில் அதிகமான கூட்டம் இருந்துச்சு. அவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த கோயிலில் இருந்த ஐயர் எங்கள் அம்மாவையும் எங்கள் அத்தையும் மட்டும் கூப்பிட்டு அவங்க 2 பேர் கையிலையும் ஒரு தாமரைப்பூ கொடுத்தாரு. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னு சொன்னார். 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் அங்கேருந்து கிளம்புனாங்க. இப்போ அடுத்து எல்லாரும் இப்போ மதுரையிலேருந்து திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு ஒரு கார் புக் பண்ணாங்க. காரில் ஏறி அவங்க பயணத்தையும் தொடங்குனாங்க. கார் கைத்தார் கிட்ட போகும்போது ராத்திரி ஆயிடுச்சு. அப்போது திடீர்னு ஒரு பையன் வண்டி முன்னாடி வந்து விழுந்துட்டான். காரில் இருக்கிறவங்களும் ரொம்ப பயந்துட்டாங்க. அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. சத்தம் கேட்ட உடனே ஊர் மக்கள் எல்லாருமே கூடிட்டாங்க. காரை சுற்றிட்டாங்க. எல்லாருமே கையில் கொம்பு கத்தி எல்லாமே வச்சுருந்தாங்க. கார் உள்ளே இருக்கிறவங்கள வெளியே இறங்கவே விடலை. கார் டிரைவரும் எவ்வளவோ பேசி பார்த்தாரு. ஆனால் அவங்க யாருமே அவர் சொல்கிறத கேட்கவே இல்லை. காரில் இருக்கிறவங்களும் உள்ளே ரொம்ப பதட்டத்தோடு இருந்தாங்க. கர்ப்பிணியாக இருக்க எங்கள் அம்மாவும் பயந்துட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்போது முருகா கந்தா கதிர்வேலா என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த எல்லாருமே சாமியை தான் கும்பிட்டுட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா காரில் கர்ப்பிணியாக இருக்காங்களே, அவங்களுக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு. அப்போது திடீர்னு ஒரு தாத்தா, கழுத்தில் பெரிய 2 உத்ராட்ச மாலையும் நெத்தியில் பட்டையும் கையில் பட்டையும் அடிச்சுட்டு காவி வேட்டி கட்டிட்டு ஒரு தெய்வ கடாசமான முகத்தோடு அங்கே வந்திருந்தார். அவருக்கு முதல்ல காருக்குள்ளே யார் இருக்காங்கன்னே தெரியாது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? காருக்குள்ள ஒரு கர்ப்பிணி மகள் இருக்காப்பா, அவளை முதல்ல பாருங்க, நீங்கள் எல்லாரும் இப்படி பேசிகிட்டு இருந்தா எப்படிப்பா? காரையும் டிரைவரையும் பிடிச்சி வச்சுட்டு முதல்ல காரில் இருக்கிற எல்லாரையுமே வெளியே விடுங்க அப்படின்னு சொன்னார். அதை எதையுமே அந்த ஊர் மக்கள் காதில் வாங்கிக்கவே இல்லை. கார் டிரைவரும் இந்த பையனையாவது கூட்டிகிட்டு வாங்க, நம்ம காரில் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலான்னு சொன்னதுக்கும் அந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கவே இல்லை. நாங்கள் பஸ்ஸில் தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ஊரில் 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் பஸ்ஸே வரும். இந்த தாத்தா திருப்பியும் சொன்னார், இந்த காரில் ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கா, அவளை முதல்ல பாருங்க, அவள் ரொம்ப பயந்து போயிருக்கா அப்படின்னு சொன்னார். உடனே அந்த ஊரில் இருந்த மக்களில் ஒருத்தங்க வந்து அவங்க வீட்டுக்கு காரில் இருந்த எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சாங்க. அந்த தாத்தா திரும்பியும் கர்ப்பிணி பெண் ரொம்ப சோர்வாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது குடிக்க கொடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே அந்த வீட்டில் இருந்தவங்களும் எங்கள் அம்மாவுக்கு டீ போட்டு கொடுத்தாங்க. இப்போ எல்லாருமே அவங்க வீட்டில் பத்திரமா இருந்தாங்க. ஆனால் ஊர் மக்கள் எல்லாருமே கரிச்சு கொட்டிகிட்டே இருந்தாங்க. இப்போது கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸு வந்துடும் அப்படின்னு அந்த வீட்டில் இருந்த ஒருத்தங்க சொன்னாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸும் வந்துச்சு. எல்லாரையுமே ஏற்றுனாங்க. எங்கள் அம்மாவை ஏற்றும் போது அந்த தாத்தா எங்கள் அம்மா கிட்ட, பயப்படாதம்மா, தைரியமாக இரு, நல்லபடியாக குழந்தை பிறப்பான் அப்படின்னு சொன்னார். அந்த அடிப்பட்ட பையன், அம்மா, காரில் இருந்த எல்லாருமே பஸ்ஸில் ஏறி இப்போ பயணத்தை கிளம்பிட்டாங்க.
பஸ்ஸில் ஏறின உடனே
ஊர் மக்களில் ஒருத்தங்க எங்கள் அம்மா கிட்ட, எங்கம்மா உன் தாத்தா ஏறவே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. என்னது எங்கள் தாத்தாவா அப்படின்னு எங்கள் அம்மாவும் கேட்டாங்க. நான் அது ஊர்க்காரங்களில் ஒருத்தங்கன்னு தானே நினச்சேன், அவர் எங்கள் தாத்தா கிடையாதே அப்படின்னு சொன்னாங்க. ஊரில் அந்த மாதிரி ஒருத்தரை நாங்கள் பார்த்ததே இல்லைம்மா அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வந்தது யாருன்னு. முருகா அப்படின்னு கூப்பிட்ட உடனே முருகரே வந்து எங்கள் அம்மாவுக்கு உதவி செஞ்சுருக்காரு. இப்போது எல்லாருமா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மாவை பரிசோதித்து பார்த்தாங்க. குழந்தையும் அம்மாவும் ஆரோக்கியமாக இருக்கிறதா சொன்னாங்க. கார் முன்னாடி விழுந்து அடிப்பட்ட அந்த 7 வயசு பையனுக்கும் ஒன்றும் ஆகாமல் அவனும் நல்லபடியாக இருந்தான். எல்லாரும் மறுபடியும் அவங்க பயணத்தை தொடர்ந்தாங்க. அடுத்த மாதமே எங்கள் அம்மாவுக்கு சுகப்பிரசவத்தில் கொழு கொழுன்னு நல்ல ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதே மாதிரி தாமரைப்பூ வாங்கின எங்கள் அத்தைக்கும் குழந்தை தங்கிடுச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த நிகழ்வுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, உண்மையான பக்திக்கு இறைவன் கண்டிப்பாக செவி சாய்ப்பார். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஆன்மீக அதிசயங்கள் இருந்தால் அதை தயங்காமல் எங்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் சார்பில் நாங்கள் அதை வீடியோவாக போடுறோம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.